வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, சமீபத்தில் நான் வாரணாசி போயிருந்தேங்க. அதில் இருக்க சில காட்சிகளை நான் உங்களுக்காக பதிவு செஞ்சுருக்கேன். நீங்களும் பார்த்து தெய்வத்தை வணங்குங்க. சிவபெருமானை நம்ம எல்லாரும் தரிசிப்போம். வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. முத்தித்தர ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று, ஜோதிர்லிங்க தலம்னு சொல்கிறோம். இது சோவி மாதா கோயில். சோவியை தான் நம்ம வாங்கிட்டு போய் கொடுத்தோம்னா அவங்க பதிலுக்கு கொடுக்குறாங்க. சோவியை நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். இது படித்துறை. இதில் 5 படித்துறை ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஒன்று அசிசங்கம காட், 2 தசாவ மேத காட், அடுத்து மணிகர்ணிகா காட், நான்காவது பஞ்சகங்கா காட், ஐந்தாவது வருண சங்கம காட். இந்த 5 ரொம்ப ரொம்ப சிறப்புடையவை. காசியில் இறக்க முத்தி அப்படிங்கிறக்கேற்ப ஹரிச்சந்திர காட்டில் பிணங்கள் எரிஞ்சுக்கிட்டே இருப்பதை நம்ம கண் கூட பார்க்கலாம். அதே மாதிரி 7:30 மணிக்கு விஸ்வநாத சன்னதியில் நடைபெற சப்த ரிஷி பூஜை நடக்குது. இங்கே ஆரத்தி காட்டி ஒன்று போல் காட்டுறாங்க. அது பார்க்கறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்ம போய் போட்டில் ஒரு 100 ருபீஸ் கேட்குறாங்க. நம்ம கங்காவில் போய் அந்த பக்கமாக நிப்பாட்டிடுறாங்க. பார்க்கலாம், சேமாக செய்வாங்க எல்லோரும், ஒன்று போல் செய்வாங்க. இங்கே பாருங்கள், கங்கையில் எல்லோரும் எப்படி நீராடுறாங்க. இது நாங்கள் சும்மா ஜாலிக்காண்டி ஒட்டகத்தில் ஏறி ஒரு சவாரி போனோம். இதுதான் ஹரிச்சந்திர காட்டு. எப்போ பாரு பிணங்கள் எரிஞ்சு இதை பாருங்கள், நீங்களே பார்க்கலாம், புகையெல்லாம் போகுது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க.